உனக்கு தவறுதலாக எழுதப்பட்டதை மாற்றி அமைத்து சரியாக எழுதுவேன். உன் கவலைகளை கமாண்டில் சொல்லிவிட்டு நிம்மதியாய் இரு. காலத்தினால் அழியக்கூடிய உடம்பை வைத்துக் கொண்டிருக்கிறாய். காலம் அறிந்து காரியம் செய்யவில்லை என்றால் கலங்குவது நிச்சயம்.
ஒட்டாத உறவுகளை நம்பி உடைந்து போகாதே. உண்மையாய் உன்னை நேசித்திருந்தால் உன்னை உதாசீனப்படுத்தி சென்றிருக்க மாட்டார்கள். புண்படுகிற போது புன்னகை செய். வாதாடுவதை விட்டுவிட்டு வாழ்ந்து காட்டு. உனக்கு நான் இருக்கிறேன்.
எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் நான் உன்னை உயர்த்தி வைப்பேன். உனக்கு யாரும் துணை இல்லை என்று சொல்பவர்களிடம் நெஞ்சை நிமிர்த்தி கூறு, எனக்கு இறைவன் இருக்கிறார் என்று.
உன்னை கண்ணுக்குள் வைத்து காக்க நான் இருக்கிறேன். நீ கண்ணீர் விடுவதை விடுத்து என் மீது முழு நம்பிக்கை வை. உன் வலி நிறைந்த வாழ்வை நிறைவான நிம்மதியான வாழ்வாக நான் மாற்றுகிறேன்.
நீ எங்களை பார்க்கும் இத்தருணம் உன்னுடைய கவலை, கஷ்டம், துன்பம், குழப்பம், பகைமை, பிணி, வறுமை இவை அனைத்தும் உன்னை விட்டு விலகி ஓடும். இனி உன் வாழ்வில் பொற்காலமே. ஓம் நம சிவாய.